கருணையே வடிவான ஆண்டவனுக்கு, கார்த்திகாயனுக்கு, மைந்தனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, கணபதி வேலனுக்கு, செந்தூர் ஆண்டவனுக்கு, குன்ற ஆண்டவனுக்கு, அருணாச்சலை மூர்த்திக்கு, செந்தூர் ஆண்டவனுக்கு, மேல் அமர்ந்தவனுக்கு, பாவங்களை தீர்ப்பவனுக்கு, அங்கதீர் வேலனுக்கு, சேவல் கொடியோனுக்கு, அதிகார ஆண்டவனுக்கு, வருபவனுக்கு, உலகமெல்லாம் ஆள்பவனுக்கு, உமையவள் மைந்தனுக்கு, தேடி வருபவனுக்கு. மயிலேறி அப்பா காணும் மயிலேறி அப்பா காணும் மயிலேறி. மக்களே, உங்களை காப்பதற்காகவே அப்பா ஓடோடி வந்தன என் மக்களே. ஒவ்வொருவர்களும் என் இடத்தை நாடி வருகின்ற அனைத்து வகையான என் குழந்தைகளுக்கும் எவ்வகையான குறைகளின்றி இந்த அப்ப நான் காத்து நிற்பண்டா மகளே, என் கவலைப்படாதீர்கள். இந்த வருட வருட சித்திர மாசத்துல இன்னைக்கு வாக்கு வரைக்க முடியல பொதுவாக்கானது. ஆகையால் இன்று பொதுவாக்கு சொல்றேன்டா மக்களை எல்லாம் கேட்டுக்கோங்க. இந்த வருஷம் கிழங்கு தானியம் விளையுது. என்ன விளையுது? கிழங்கால மண்ணுக்குள்ள விளைகின்ற தானியமான இந்த வருஷம் விளையுதுடா என் மக்களே. மேல் தானியமான இந்த வருஷம் செல்வாக்கா விளையாது. விவசாயத்துக்கான வாக்கு சொல்கிற வேற வாக்கு எத்தனையோ வாரம் இருக்கு சொல்றீங்களாமே, சிந்திச்சிங்களா? ஒரு நிமிஷம் ஆகிக்கணும். ஆகாரம்னு ஒன்று இருந்தால் தான் உங்கள் வாழ்வின்னு ஒன்று இருக்கும். ஆகாரம் இல்லாமல் இங்கே யார் யார் யாரை வாழ முடியும் சொல்லுங்க, சொல்லுங்கடா என் மக்களே. ஆகையால் மனிதனோட வாழ்க்கையில ஆகாரம் ரொம்ப முக்கியம். அதனால தான் ஆகாரத்துக்கான முதல் வாக்கு சொன்னேன். மழை பொழிவது எவ்வாறு? இந்த வருஷம் நாட்டில் சில இடங்கள் அழிய போகுது இந்த வருஷம் மழையால். இந்த வருஷம் மழையால் என்னோட பூமியில சிறிது இடங்கள் சேதமாக போகுது. சென்ற ஆண்டு சொல்லியிருந்தேன் எரிமலை அதிகமான முறையில் வெடித்து சேதமாகணும். எத்தனை நியூஸ் பார்த்துருந்தீங்களா? இந்த வருஷம் எரிமலை வெடிக்கிறது கொஞ்சம் குறையும். இந்த வருஷம் இந்த வருஷம் சேதம் மழையால் ஏற்பட போகுது. பனிக்கட்டிகள் இந்த வருஷம் அதிகமான முறையில் உருக போகுது வெப்பத்தின் காரணமாக. இதெல்லாம் இந்த வருஷம் நடக்க போகுது.
மழை எந்த அளவுக்கு இந்த வருஷம் பொழியுதோ அந்த அளவுக்கு வெயிலும் இந்த வருஷம் இருக்கும். ஆகையால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் அமைப்பை நீங்கள்லாம் ஏற்படுத்தி கொள்ளுங்க. சிறுதானியமான உணவுகளை உள்ளே எடுத்துக்கணும். கடையில் போனால் காசு கொடுத்தாங்கன்னு சாப்பிடக்கூடாது. உணவானது உன் உடம்புக்கு எப்படி இருக்கணும்? வைத்தியமாக இருக்கணும். அதே விஷமாக கூடாது. ஆகையால் என் மக்களே, நீங்கள் எடுத்துக்கூடியான தானியமானது உடலுக்கு ஏற்றாழ்வாக இருக்கணும். இது மாதிரி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு எத்தனாயிரம் நோய் வரத்துக்கு காரணம் என்னடா? நீங்கள் உங்களோட பண்பாட்டான உணவை மறந்ததே காரணம். வேற எதுவுமே காரணம் கிடையாது. உன்னோட உடலோ உன்னோட ஆரோக்கியமாக கெட்டதுக்கு காரணம் உன்னோட உணவை நீ மறந்தது. ஒரு உலகத்திலே ஒரு செடி பிறக்குது என்றால் அது பல வகையான நன்மை கொடுத்தே ஒரு மரமானது அழிகின்றது. ஒரு மாமதமான விதை போட்டால் என்ன செய்யும்? மாமரமாகும். அதுக்கு நமக்கு இலையை கொடுக்கும், காயை கொடுக்கும், கனியை கொடுக்கும், பழத்தை கொடுக்கும். இறந்த பின்னும் நமக்கு ஆகுதியா விறகு கொடுக்கும். அப்படி ஒரு மனிதனாகி நாம் பிறந்ததுக்கு பத்து பேருக்கு என்ன கொடுக்கணும்? நன்மையை கொடுக்கணும். நம்மளால் சார்ந்தவர்களுக்கு உதவி செய்யணும். ஆகையால் என்னோட மக்கள்களே, என்னோட மகள்களே, அனைவரும் நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இது நமக்கான வாழ்க்கை இல்லை, பிறருக்கான வாழ்க்கை என்று நீங்கள் எல்லாம் சிந்திச்சு வாழ வாழ உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் கிடைக்கும். தனக்கு தேவை சுயநலத்துக்காக நீங்கள் வாழ்க்கை வாழ்க்கையில துன்பத்தை ஏற்படுத்திக்குவீங்க. எதில் துன்பம் வரும்னே உங்களுக்கு தெரியாது. அளவோட கடன் வாங்கு, அளவோட யார்கிட்டையும் பேசு, அளவுக்கு மீறி யாரையும் கிட்ட வைக்காத, அளவுக்கு மீறி நெருங்கியும் பழகாத. பல நாள் நட்பு ஒரு நாள் பிரிவாகும். சூரிய இடத்துல ஒரு குத்துற துரோகி கூட நமக்கு நண்பனாகுவான். புரியுதா? ஆகையால் நிரந்தர வாழ்க்கையில் எதிரியும் கிடையாது, நிரந்தரமான நண்பனும் கிடையாது, நிரந்தர துரோகியும் கிடையாது. இந்த லோகத்துல மனிதனா நீ பிறந்த ஒவ்வொரு நாளும் பல வகையான வாழ்க்கையில மாற்றி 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 ஆளுங்களை சந்தித்து தான் என்ன பண்ண போற? உன் வாழ்க்கையை நீ வாழ போற. நம்மளோட வாழ்க்கையில எது ரொம்ப முக்கியமானது? பொறுமை. இந்த பொறுமையை தாங்களெல்லாம் கடைபிடித்து வாழ வாழ இன்பங்கள் பெருகும். ஆகையால் பொறுமையாகவும் சிந்தனையோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் வாழ்க்கையை துவங்குங்க. ஒருவருக்கு ஒருவர் என்ன கொள்ளணும்? அன்பை கொள்ளணும். அன்பையும் ஆசுபாசத்தோடு வாழ பழக உங்க வாழ்க்கையில் இன்பம் வருண்டா என் மக்களே. ஒரு மனிதனுக்கு காசு பெரிதல்ல, பணம் பெரிதல்ல, சொத்து பெரிதல்ல, பூமி பெரிதல்ல. ஒரு மனிதனுக்கு பெரிதானது மன நிம்மதியும் சந்தோஷமும். இது ரெண்டும் இங்க ஏன்டா அளவுத்து கிடைக்குது? அள்ளி கொடுக்க அப்பன் காத்திருக்கிற ஓடிவாங்க.
என்கிட்ட என்ன கிடக்குது? கொட்டி கிடக்குது. நீ அள்ளிட்டு போறதுக்கு வா நான் சொல்றேன். நீ அள்ளிட்டு போறது எதை கொண்டுட்டு வரணும்? பாத்திரம்னு ஒண்ணு கொண்டு வரணும். பாத்திரம்னா இது மாதிரி பாத்திரமா?
மனசு
மனசுங்கிற பாத்திரம். அந்த பாத்திரம் எப்படி இருக்கணும்?
சுத்தமா
சுத்தமா இருக்கணும். அந்த பாத்திரம் பெரிய பாத்திரமா இருக்கணும்.
பெருசா
பெரிய பாத்திரம்னா பிறருக்கு நீ செய்கின்ற தர்ம காரியமே பெரிய பாத்திரம். அப்படியா பாத்திர பாத்திரத்தை என்கிட்ட கொண்டு வரும்போது அதை நிறைக்கல என்ன பண்ணுவேன்? அள்ளி போட்டு அனுப்புவேன். அது நம்ப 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 நீ என்ன பண்ணணும்? பிறருக்கு கொடுக்கணும். கிணத்திலே ஊற்றக்கூடிய ஊற்றானது எடுக்கல என்ன ஆகும்? கெட்டு போயிடும் தண்ணி. அந்த ஊற்ற வார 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 என்ன பண்ணும்?
சுத்தமா இருக்கும்.
புது தண்ணி ஊறிட்டே இருக்கும். அது போல நீ செய்கின்ற தர்மங்கள் செய்ய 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 செய்யவே உனக்கு நான் வர என்ன பண்ணுவேன்? அப்ப அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். யாரும் கவலைப்படாதீங்க. என் மண்ணை மிதித்த இந்த மோட்டூர் மண்ணை மிதித்த ஒரு ஒரு குடும்பத்துக்கூட எந்த சூழ்நிலையும் கைவிட மாட்டேன் ஆண்டவன். நீ தெரிந்து வந்தையோ தெரியாம வந்தையோ கூட வந்தையோ பழக்கப்பட்டவனால வந்தையோ கேட்டு வந்தையோ, ஒரு நாள் என் மோட்டூர் மண்ணை நீ மிதித்திருந்தாலும் என்னை நீ பார்த்திருந்தாலும் எந்த சூழ்நிலையில எங்க எவ்வளவு பெரிய இக்கட்டான நிலைமையில இருந்தாலும் மோட்டூர் முருகையா ஒடியாந்து என்னை காப்பாத்துன்னு சொல்லி நீ கை கூப்பி நிற்கும் பொழுதெல்லாம் நான் ஆறு முகமும் பனிரெண்டு கரங்களும் கொண்டு வண்ணமையில் ஏறி வந்து உன் பக்கத்தால நிற்பேன். யார் எதுக்கு வந்து நின்னாலும் தடை கொண்டு காப்பாத்தி உன்னை காத்து ரட்சிப்பேனடா என் மக்களே. எங்க போனாலும் இந்த வார்த்தை நீ வாங்க முடியாது. எந்த சாமி வரலனாலும் உன் குலத்த சாமி வரலையா, உன் குலசாமி வரலையா, நீ கும்பிட்ட சாமி வரலையா, எதிரியாலையா படையாலையா எல்லாரும் உன்னை சூழ்ந்து நிக்கிறானா, அந்த நேரத்துல என்ன கூப்பிடுவோன்னு அப்ப நான் ஒடியாந்து காப்பாத்துறேன். அது கோர்ட்டா இருக்கலாம், கேஸா இருக்கலாம், பூமியா இருக்கலாம், அது எவ்வளவு பெரிய உன் உடல் ஆரோக்கியத்துல இருக்கலாம். எத்தனை வகையான சிக்கல் ஆயினும் அத்தனை வகையான சிக்கல் இந்த அப்பன் பனிரெண்டு கரங்கள் கொண்டு அசர்க்கவே முடியாத வேல் கொண்டு வெற்றி வேல் கொண்டு உங்க அனைத்து வகையான குடும்பத்தையும் பாதுகாப்பான் என்று காத்திருச்சிப்பேன். பல ஆயிரம் வகையான தேவர்களும் சிறையில் அடைக்கப்பட்ட காலத்திலையும் கோடான கோடி அசுரர்கள் சித்திரவதை செய்யப்பட்ட காலத்தில் யார் வந்து காப்பாற்றினால் அந்த கந்தசாமியை காப்பாற்றணும் என்று அவதரித்தேன். அதே போல அவதரித்த பிரகாரம் இன்று நான் நீதி தவறாமல் எல்லாத்தையும் காப்பாற்றி வந்துட்டு இருக்கிறேன். அடுத்த பொண்ணு மேல ஆசைப்படாத, உன் மனைவி மேல ஆசை கொள், உன் கணவன் மேல ஆசை கொள், வேறு ஒருத்தர் மேல ஆசை கொள்ளாதே. பெண் மோகம் உன் உயிரெடுக்குமடா. மக்களே சிந்தித்து வாழ். மனிதனுக்கு மரணம் வருவது எதாலே? ஆசை, மோகம், கோபம். உன் சாவு எதனால்டா வருது? இது மூணால தான் வருது. ஆசை, மோகம், கோபம். இது மூணு இல்லை என்றால் உனக்கு மரணம் வராது. ஆகையால் இதெல்லாம் தனித்து வாழ பழகு. உன் குடும்பத்தோட ஒற்றி வாழ பழகு. உன் மனைவியை விரும்பு, உன் கணவனை விரும்பு. பிறர் மேல் அன்பு கொள்ளாத, பிறர் மேல் ஆசை கொள்ளாத, பிறர் சொத்து மேல் ஆசை பண்ணாத, பிறர் பணத்து மேல் ஆசைப்படாத. நீ உல நீ வாழ்க்கையில உயரு.
அப்படிலாம் இருந்து வர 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 உங்க வாழ்க்கை உயர்த்தி கொடுக்குறது என்னோட கடமை. நாடெங்கே இருக்கின்ற என் பக்தர்கள் எல்லாம் போய் சொல்லுங்கடா என் மக்களே. ஒவ்வொருத்தரும் பல வகையான கஷ்டங்களாலையும் பல வகையான பிரச்சனைகளாலையும் தூக்க முடியாத பாரங்களை தூக்கிக்கிட்டோம். நீங்க மரணிச்சு போறீங்க, இறந்து போறீங்க. உன்னால் இவ்வளவு பாரம் தான் சுமக்க முடியும்னா அவ்வளவு பாரத்தை மட்டும் சும. இந்த அப்பன் சொல்றத வார்த்தையில நெஞ்சில வச்சுக்கோ. வந்தமா போனமான்னு இருக்காதீங்கடா. நான் சொல்ற வழி கண்டு தடம் கொண்டு போனீங்க, உங்க வாழ்க்கையில துன்பம் வராது. உன்னால என்ன பாரம் தூக்க முடியுதோ அதை மட்டும் தூக்கு. உன்னால ரெண்டு லட்ச ரூபாய் கடன் வாங்கினா அதை மட்டும் தான் நீ வாங்கணும், இருபது லட்சத்தை வாங்கக்கூடாது. உன்னால ஒரு ஏக்கரா காடு தான் நீ உழவு செய்ய முடியும்னா எவ்வளவு செய்யணும்? ஒரு ஏக்கர் தான் செய்யணும். மூணு ஏக்கரா உழவு செஞ்சா உன் உடம்பு தாங்குமா? வாழ்க்கை புரிஞ்சு வாழுங்க. என்னமோ மோட்டர் முருகன் கோயிலுக்கு போனேன்னு வராத. சொல்றதை கேட்டு சிந்திச்சு பாரு. நம்பிக்கையோடு ஞானத்தோடு நேர்மையோடையும் ஒழுக்க பழக்கத்தோடும் வாழப்பாரு. வாழ்க்கையே அன்போடு வாழ பழகுங்க. வந்த எல்லா மக்களையும் காப்பாத்துறேன். வரம் தேடி வந்தவங்க எல்லாரும் முன்னாடி வாங்க சாமி, முன்னாடி வாங்க. இடம் தேடி வந்த எல்லாருக்கும் யார் ஒருவருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாம நீங்க இந்த வைகாசி அமாவாசையோட என்னென்ன சுமையை கொண்டு வந்திருக்கிறோ அவங்களுக்கு தகுந்தார்வார். ஒரு வேத்துக்கு ஒரு நாள்ல, ஒரு வேத்துக்கு மூணு நாள்ல, ஒரு வேத்துக்கு அஞ்சு வேத்துல, ஒரு வேத்துக்கு ஒரு வருடத்துல கூட. ஆனா உங்க யாருக்கு பிரச்சனையும் நான் தீர்க்காம விட மாட்டேன். உங்களோட நியாயமான கோரிக்கை அனைத்தையும் நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோ. எல்லாம் அந்த சாமிகிட்ட சொல்லிவிட்டேன் ஆண்டவன் சுமந்துக்கோ நினைக்காத, ஏத்துக்க மாட்டேன் நானு. அப்படி அப்படி சாமி இந்த சாமி இல்லை. உன் நியாயமான கோரிக்கை என்னன்னாலாம் என் பூமிக்கு கொண்டுட்டு வந்தையோ, உன் நியாயமான சுமைகளை இல்லைன்னா என் மண்ணுக்கு சுமந்து வந்தையோ, அத்தனை வகையான நியாயமான கோரிக்கையும் இந்த ஆண்டவன் பாரமேல இருக்கிற தீர்த்து கொடுத்து உங்க எல்லாத்துக்கும் குடும்பத்தையும் காப்பாத்துறேன். திசை முடியல. ஆகையால வண்டியில் அடிபட்டுச்சா?
வண்டி அடிப்படை கீழே விழுந்துட்டேன்.
எவ்வளோ நாள் ஆகுது?
மூன்று நாலு மாதம் ஆகுது.
காட்டு.
அஞ்சு மாதம் ஆகுது சாமி. தை மாதத்துல ஆகுது சாமி. நல்லா இருந்தேன். உடம்பு எங்களால் ஒன்றுமே பண்ணுற முடியல சாமி.
கவலைப்படாதம்மா, இந்த கேது தசை இருக்கிற வரையும் இப்படித்தான் இருக்கும்.
கேது திசை வரைக்கும் அப்படித்தான் இருக்கும்.
ஆமாடாம்மா, இந்த கேது தசை வருகின்ற கார்த்திகை மாதம் வரையும் இருக்குது.
கார்த்திகை மாதம் வரைக்கும் தான்.
கார்த்திகை மாதம் வரையும் இருக்குது. கார்த்திகை மாதத்தை மேற்கொண்டு இது அத்துப்படி ஆகும். அது வரையும் கவனங்கள் வேண்டும். மோட்டார் வாகனங்களும் கவனங்கள் வேண்டும். கார்த்திகை மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரையும் கவனம் வேண்டும். அதுக்கு மேலே சிக்கல் நீங்கும். புதித்தொழில் அதுக்கு மேலே ஆரம்பிக்கலாம்.
வீட்டில் ஒன்றும் ஆக மாட்டேங்குது, கல்யாணமும் ஒன்றும் ஆக மாட்டேங்குது.
என்ன சாமி பொண்ணுன்னு ஒன்று கிடைக்க மாட்டேங்குது சாமி எங்களுக்குன்னு. என்ன சாமி உங்ககிட்ட வந்து கும்பிட்டு தான் சாமி சொன்னோம்.
அப்பாங்க ஏழும் மயிலேறி அப்பாங்க காம்பும் மயிலேறி.
ஆகுதுன்னு சொல்லுங்க.
வரன் பார்க்க ஆரம்பிடாமா. வரன் சரியானபடி பார்க்கறதில்ல.
சரியான பிள்ளைக்கு
ஆ அப்புறம் எப்படி கொடுக்க முடியும் அப்பன்?
போக முடியல, அதான் பிரச்சனை.
போக முடியல சாமி, போகலான்னு தோணினாலும் போக முடியல. என்ன காரணம் என்னன்னு ஒன்றும் தெரியல.
கவலைப்படாத, வரன் பாரு, வரன் அமையுது.
வீட்டு வேலையும் கொஞ்சம் பார்த்தேன்.
சரி சாமி, கேட்கலாம்.
வீட்டு வேலை செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்
இன்னும் இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கலாம் பார்த்தேன்.
அதான் வீட்டு வேலை செஞ்சுக்கலாம். ஆவணி மாதத்துக்கு மேற்கொண்டு,
ம்
இல்லை சாமி, அதிகமே கையை வைக்க முடியல சாமி, என்னன்னு தெரியல. நீ தான் சாமி சொல்லணும்.
ஆவணி மாதத்துக்கு மேற்கொண்டு தான் ஆரம்பிக்க முடியும். அதுக்குள்ளே ஆரம்பிக்க முடியாது.
ஆ
ஆவணி மாதத்துக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கணும். கவனம் வேணும். இப்போ தான் சொன்னேன் நம்மகிட்ட பொதுவாக்களை, வாழ்க்கையில் கவனம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு. கவனமான முறையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ஆவணி மாதம் ஆரம்பிச்சு நாய முடியும்.
இவனுக்கு ஒரு பொண்ணு நீயே பார்த்து அமைச்சு கொடு சாமி, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல சாமி.
வரன் பார்க்கணும். வரன் பார்த்தா தான் கைங்கரியம் பண்ண முடியும்.
சரி சாமி, நிலம் பிரச்சனையாக இருக்குது சாமி.
அப்புறம் வர இதை பிடி, இதை பிடித்தர.
நிலம் பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணலாம் சாமி? அது ஒன்றும் தீர்ப்பே ஆகலை. நாங்களும் ஒன்றும் இல்லாத ஏழைப்பட்ட குடும்பம்.
அப்பாங்க ஏழும் மயிலேறி அப்பா காண்டும் மயிலே. அது இப்போ முடியாதுராமா சொல்லிட்டு நாளைக்கு தப்பாக போயிடும்.
ம்
இது இப்போ ஆகாது, நில பிரச்சனை பத்துப்படி ஆகாது, அது என்ன அப்படியே தான் இருக்கும்.
ஆகாது. ஆ ஆ
இந்த வீட்டு வேலையை முடிச்சு கொடுக்குறேன், திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். இந்த ரெண்டையும் இதை முடிச்சு கொடுக்குறேன்.
திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன். சரி சாமி, வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது சாமி. நீ அதுக்கு ஏதோ ஒரு வழி காட்டு சாமி. என்னால் ஒன்றும் முடியல சாமி, இருக்க இருக்க தாக்கு பிடிக்க முடியல.
அப்பாங்க ஏழும் மயிலேறி அப்பாங்க காண்டும் மயிலேறி.
நாங்கள் என்ன சாமி உனக்கு கொண்டாந்து விட்டோம்?
ஒன்றுன்ற கவலைப்படாத, எனக்கு திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது.
வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறேன். கண் திருஷ்டி அதிகமான முறையில் இருக்குது ராமா.
கண் திருஷ்டி
ஆமாம், கண் திருஷ்டி அதிகமான முறையில் இருக்குது. போட்டி பொறாமையெல்லாம் அதிகமான முறையில் இருக்குது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுக்காம நான் பார்த்து வரேன்.
நீ தான் சாமி காத்துக்கணும். எங்களுக்கு எந்த பாப்பமும் தெரியல.
வெளியே மிளகாய் மிளகாய் வாங்கிக்கோடாமா.
ஆ சரி சாமி.
வீட்டு தலையெல்லாம் சுற்றி வீட்டில் சனி மூலையாக கட்டி வச்சு இந்த ஆடி மாதம் கொண்டு ஏகத்தில் கொட்டி போடுறாமா.
ஆ
ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து பதினாறு துண்டாக அறுத்து
ஆ
கொண்டு போய் முக்குட்டியில் கொட்டி பதினாறு உள்ள கற்பூரம் ஏற்றி விட்டு விடாமல் கொஞ்சம் திருஷ்டி குறையும்.
ஆ பதினாறு வெள்ளை கற்பூரம்.
ஆமாடாமா.
சரி சாமி. இன்னொரு
கால் கை சரி போயிடும் சாமி, கால் தான் ரொம்ப வலிக்குது.
அப்பாங்க ஏழும் மயிலேறி அப்பா காடும் மயிலேறி.
அக்கா டோக்கன் வச்சுக்க இங்கே நில்லுங்க. டோக்கன் தான் விடுவாங்க. அதுமாதிரி எங்கே போனாலும் செருப்பு போடக்கூடாது.
சரி போயிட்ட மகனே, போ, கவலைப்படாத, அதையும் சரி பண்ணி தரேன்.
இன்னொரு குழந்தை இனிமேல் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது சாமி. உடம்புக்கு நல்லா இல்லை நல்லா ஏடா குழம்பு பண்ணிட்டு இருக்குது. அந்த சாமிக்கு என்ன சாமி நீ சொல்லு சாமி, எங்களுக்கு எதுவுமே
இருக்குன்னு சொல்கிறேன் நான், இருக்கிறீங்களா சொல்கிறேன்,
அப்பாங்க ஏழும் மயிலேறி
தெரியாது.
இருக்கிறீங்களா சொல்கிறேன்.
அப்பாங்க காண்டும் மயிலே. அவன் வேணுன தண்டமா பண்ணுறான்.
ஆ வேணும்னே தான் பண்ணுறானா சாமி?
ஆமாம், வேணுனத்தான் பண்ணுறான். இது திருந்த மாட்டான்.
ஆ
இது கொஞ்சம் தாமதமாகும்.
எலுமிச்சம்பழம் குடிச்சிங்க, எலுமிச்சம்பழம்.
சரி சாமி. இன்னும்.
ஆ வாங்கிட்டு வந்துருந்தீங்களா? இனிக்குதா புளிக்குதா? மூணு டைம் குடிச்சாச்சுடாமா. என்ன வேற?